ஆத்தங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்
அவர் விரும்பி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
அவர் விரும்பி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்
ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்
அவரை விரும்பி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
அவரை விரும்பி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஸ்ரீ கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஜெய் கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரண கணேசா.
மூஷிக வாகன கணேசா.
மோதக ஹஸ்தா சரண கணேசா.
மோதகஹஸ்தா சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம்
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரண கணேசா.
மூஷிக வாகன
கணேச
மோதக
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
மூஷிகவாகன சரணம் கணேசா.
ஆக்கு மைக் நிற்காங்களாமா?
மூஷிகவாகன கணேசா.
யாருக்கு இருக்காதே. ஏம்மா ஏம்மா
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா. ஜெய் கணேச ஸ்ரீ கணேச ஜெய் கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்.
ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்.
பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வினை தீர்க்கும் பிள்ளையார், வினை தீர்க்கும் பிள்ளையார்.
அவல் பொறி கடலையோ அரிசி கொழுக்கட்டையோ.
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்.
அவல் பொறி கடலையோ அரிசி கொழுக்கட்டையோ.
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
அவனை தின்னும் பிள்ளையார் கஷ்டங்களை போக்குவார்.
ஐயோ.
அவனை தின்னும் பிள்ளையார் கஷ்டங்களை போக்குவார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆத்தங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும்
ஆத்தங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்
பிள்ளையார்
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
அவள் பொறி கடலையும்
அவள் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்
கவலையின்றி
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 ஆத்தங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும்
ஆத்தங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்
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 கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரணம் கணேசா.
மோதக ஹஸ்தா சரண கணேசா.
மோதக கஸ்தா சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரண கணேசா.
மூஷிக வாகன சரணம் கணேசா.
மோதக ஹஸ்தா சரண கணேசா.
மோதக கஸ்தா சரணம் கணேசா.
ஸ்ரீ கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
மூஷிக வாகன சரண கணேசா.
மூஷிக வாகன சரணம் கணேசா.
மோதக ஹஸ்தா சரண கணேசா.
மோதக கஸ்தா சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரண கணேசா.
மூஷிக வாகன சரணம் கணேசா.
மோதக ஹஸ்தா சரண கணேசா.
மோதக கஸ்தா சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரண கணேசா.
மூஷிக வாகன சரணம் கணேசா.
மோதக ஹஸ்தா சரண கணேசா.
மோதக கஸ்தா சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரண கணேசா.
மோதிக சரணம் கணேசா.
மோதக ஹஸ்தா சரண கணேசா.
மோதக கஸ்தா சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
வாகன சரண கணேசா.
மூஷிக வாகன சரணம் கணேசா.
மோதக ஹஸ்தா சரண கணேசா.
மோதக கஸ்தா சரணம் கணேசா.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 ஆத்தங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்.
ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்.
ஆத்தங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்.
ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
அவல் பொரி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்.
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்.
அவல் பொரி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்.
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்.
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்.
ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
அவல் பொரி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்.
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்.
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 ஆற்றங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும்
ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும்
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும்
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
கணேச சரணம் சரண கணேசா
கணேச சரணம் சரணம் கணே கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேசா கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரண கணேசா.
மூஷிக வாகன சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரண கணேசா.
மூஷிக வாகன சரணம் கணேசா.
மோதக ஹஸ்தா சரண கணேசா.
மோதக கஸ்தா சரணம் கணேசா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
கணேச சரணம் சரண கணேசா.
கணேச சரணம் சரணம் கணேசா.
சித்தி முத்தி வலம்புரி விநாயகருக்கே வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
சத்குருநாத மகாராஜுக்கே
ஜெய் ஓம்.
அந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. நம்ம நமக்கு எல்லா நபர்களுக்கும் ஏற்படுகின்ற பல சங்கடங்கள், அதே போல் நாட்டில் நடக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே தீர்த்து வைக்கின்ற அந்த விநாயக பெருமானுக்கும் அம்மனுக்கும் அவருடைய பரிபூர்ணமான அருள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள், அதே போல் யூடியூப் மூலமாக ஃபேஸ்புக் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். அதே போல பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ
கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே.
கணபதி தாழ்ந்து வணங்கி துதி பாடியா
ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே, சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே.
சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும்
சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சர்க்குரு நீயே பிரபு கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே.
தேடி தேடி
எங்கோ ஓடுகிறாய், உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே, உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குந்தன விளங்கும் பொம்மானே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகிறாய், உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே, உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குந்தல விளங்கும் பொம்மானே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே.
கணபதி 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 கணபதி
கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி
கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி
கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே.
கணபதி கணபதி சித்தி முக்தி வலம்புரி விநாயக பெருமானுக்கு பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி கிருஷ்ணசுவாமிக்கு ராமச்சந்திரமூர்த்திக்கு விநாயகமூர்த்திக்கு
ஜெய் ஓம். ஜெய் ஓம். ஜெய் ஓம். ஜெய் ஓம். ஜெய் ஓம்.
பகவானுடைய அருள் குழந்தை களக்காட்டில் இருந்து பகவானுக்கு கொழுக்கட்டை செய்து அங்கிருந்தே பைக்கில் வந்திருக்காங்க. இன்னும் அவர்களுடைய திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு. அதே போல் அவர்களுக்கு நல்ல மணமகள் வந்து கிடைக்க அருள் புரிய வேண்டும். பகவான் கூடவே இருந்து அந்த திருமணத்தையும் நடத்தி வைக்கணும். இதுதான் எங்களுடைய வேண்டுதல். இதுவே பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் கூடவே இருந்து இதுபோல் சித்தி முக்தி வலம்புரி விநாயகர் கூடவே இருந்து எல்லாம் நடக்கும். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு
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 வாழிய வாழியவே
வாழிய வாழியவே
வாழிய வாழியவே
வாழிய வாழியவே.
விநாயக பெருமான்
விநாயக பெருமான்
யோகிராம் சூரத்குமார்
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
நீர் வாழிய வாழியவே
நீர் வாழிய வாழியவே
நீர் வாழிய வாழியவே.
நீர் வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி
ஜெய் ஓம்.
சித்தி.